ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி விலாக் தான். செவ்வாய்க்கிழமை என்ன ஸ்பெஷல் ஐட்டம் செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. எப்பயும் போல் அரிசி கழுவி ஒலை போட்டாச்சு. அதுவும் வந்து வேகிற ஸ்டேஜில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து எப்பயும் போல் பழைய காரக்குழம்பு கொஞ்சம் இருந்தது, அதையுமே சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டு ரேஷன் பருப்பு வந்து ஒரு 4-5 கழுவு கழுவி கிளஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு பூண்டு போடலை, ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால பூண்டு மட்டும் சேர்க்கலை. அடுத்தது வந்து காலையில் பசங்களுக்கு வந்து சேமியா செஞ்சுருந்தேன், அவங்க கொண்டு போயிட்டாங்க லஞ்ச் பேக் பண்ணி. நெக்ஸ்ட் வந்து எனக்காக காஃபி போட்டு வச்சுருந்தேன், ஏன்னா இப்போ மணி 12 ஆயிடுச்சு. இதுக்கு இடையில வந்து நம்ம போயிட்டு ஃபாஸ்ட்டாக வீடு துடைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா சாதமும் பருப்பும் விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து பூஜை ரூமெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி சாதத்தையும் சாம்பாரையும் தாளிக்கிற வேலையை பார்க்கலாம். அதுக்காக தான் ஒரு வழியாக பூஜை ரூமை வந்து தொடச்சி முடித்தாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பெட்ரூம் தொடச்சிட்டு ஹால் தொடச்சிடலாம். நான் வந்து பூஜை ரூமெல்லாம் அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கலை, ஏன்னா நிறைய ஃபோட்டோஸ்லாம் வச்சுருப்பேன். கொஞ்சம் எப்படி ஒரு ஆர்டராக அழகாக வச்சுருக்க மாட்டேன் இல்லையா, அதுக்காக தான். தண்ணியில் வந்து டெட்டாயில் போட்டிருக்கேன். எதுக்காக டெட்டாயில்னால் மழைக்காலம் அப்படிங்கிறதுனால டெட்டாயில் போட்டு க்ளீன் பண்ணும்பொழுது வீட்டில் வந்து ஈர ஸ்மெல்லு வராது. முன்னாடிலாம் வந்து நான் லெமன் பிழிஞ்சு போட்டு தான் துடைப்பேன். இப்போ வந்து டெட்டாயில் போட்டிருக்கேன். அதுக்குள்ளே வந்து சாதம் வடியலில் விட்டுட்டேன். பருப்புமே வெந்துருச்சு. எண்ணெய் வச்சு வாணலில் தாளிச்சிடலாம். ஜீரகம், கடுகு, வெந்தயம் இதுதான் நான் எப்பயுமே தாளிப்பேன். சூப்பராக இருக்கும் வாசம். இதுக்கிடையில் வந்து காய்கறி எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். புளியுமே ஊற வச்சு வச்சுட்டேன். பருப்புமே வெந்துருச்சு. அதையுமே வந்து மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன். சாம்பார் பொடி வந்து நான் வீட்டில் பண்ணது தான், ரொம்ப வாசமாக இருக்கும். இதுக்கு இடையில வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டு தான் எப்பயுமே தாளிக்கிறது. சாம்பாருக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சாம்பார் திக்காக இருக்கிறதுக்கெலாம் நான் எதுவுமே சேர்க்க மாட்டேன். ஏன்னா ரேஷன் பருப்பில் நம்ம சாம்பார் வச்சா எப்பயுமே திக்காக தான் வரும். அதை தண்ணியாக்குற வேலையை தான் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும். சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் தக்காளிலாம் வதங்கினதும் காய்கறியுமே போட்டு நல்லா வதக்கி பருப்பு வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அதில் வந்து காய்கறிகளை கொட்டி நம்ம வந்து ஒரு 2 விசில் விட்டாலே போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த கேப்பில் புளியுமே கரைச்சி நம்ம வந்து அதில் வடிகட்டிடலாம். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ஓப்பனாக வைக்கிறோம் அப்படின்னா புளியை வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கரைச்சி ஊற்றுவோம். நம்ம குக்கரில் விசில் வைக்க போகிறதுனால புளியுமே கரைச்சி இதோட சேர்த்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். தேவைக்கேற்ப தண்ணியுமே ஊற்றிக்கலாம். ஏன்னா ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா விசில் வந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்தோன்னா மறுபடியும் கொதிக்க விட வேண்டியதாக இருக்கும். அதனால் எல்லாமே தயாராக சேர்த்துட்டு நம்ம வந்து ப்ரெஷர் போட்டுடலாம்.
குக்கர் வந்து எதுவுமே ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து அந்த பெல்ட்டை வந்து தண்ணி போட்டு கழுவிட்டு நம்ம வந்து சாம்பாருக்கு மேலே மூடி போடும் பொழுது கரெக்டாக இருக்கும். ஏன்னா பெல்ட்டு ஈரப்பதம் பண்ணி போடணும் அப்படின்னு என்னோடய சிஸ்டர் எனக்கு சொன்னாங்க. இது வரைக்குமே நான் அதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேப்பில் சாம்பாருமே வந்து ப்ரெஷர் இறக்கிட்டேன். யாரெல்லாம் கண்டுபிடிச்சிங்க சாம்பாரில் உப்பு போடலை அப்படின்னு சொல்லி? ஆமாங்க, தெரிஞ்சே தான் போடலை. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால எனக்கு மட்டுமே கொஞ்சம் சாம்பார் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டில் மற்றவங்களுக்காக அந்த குக்கர்லேயே வச்சுட்டேன். அதில் வந்து உப்பு கலந்துட்டு பெருங்காயத்தூளும் கலந்துட்டேன். செவ்வாய்க்கிழமை வந்து நான் உப்பு இல்லாமல் மட்டும் எடுத்துப்பேன். அது ஒரு வேளை சாப்பாடு மட்டும்தான். அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதுக்குள்ளே வந்து அப்பளத்துக்கு எண்ணெயும் காய வச்சுட்டேன். ரீஃபண்ட் ஆயில் தான் காய வச்சு வச்சுருக்கேன். ஒரு 3 அப்பளம் போல் பொரித்து வச்சிட்டோம் அப்படின்னா என்னோடய கணவருக்கு கொடுத்துடலாம். ஏன்னா திடீர்னு வந்து நிற்பார் பசிக்குது அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து எல்லாம் சமைச்சு ரெடியாக இருக்கிற நேரத்தில் வரமாட்டாங்க, வெளியில் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னுடுவாங்க. நம்ம சமைக்காத நேரத்தில் கரெக்டாக வந்து நிற்பாங்க. அதனால தான் சரி ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு வந்து அப்பளம் தொட்டு சாப்பிடும்போது. நெக்ஸ்ட்டு வந்து லெமன் ஊறு ஒரு வழியாக சாதம், சாம்பார், அப்பளம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. மணி வந்து 2 ஆயிடுச்சு. சாப்பிட வேண்டியது தான். வீடுமே தொடச்சாச்சு, அந்த வேலையும் முடித்தாச்சு, சமையல் வேலையும் முடித்தாச்சு. இப்போ வந்து லைட்டாக சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து மீதி இருக்கிற ஒர்க்கை நம்ம கண்டினியூ பண்ண வேண்டியது தான். சாதம், சாம்பார், என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து அப்பளமும் ஊறுகாவும் கொடுத்துருவேன். எனக்கு சாதம், சாம்பார், அதில் இருக்கிற காயை வச்சே சாப்பிட்ருவேன். Thank you.